இமயத்தின் எல்லை கண்ட எம் தமிழ் என்றும் வாழ்க என்று எம் தமிழை வாழ்த்தி, அன்பு தோழர் திவாகரன் என்கிற இளஞ்சேந்தன் அவர்கள் ஒரு வடிவமைப்பு மூலமாக இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு ஒரு இரு நாட்கள் முன்னாடி தான் சொன்னார். இந்த நிகழ்வு குறித்து அவர் என்னை தொடர்பு கொண்டதும் கிடையாது. ஆனாலும் தமிழ் என்ற எங்கோ இடத்தில் தமிழ் தமிழர்கள் சார்ந்து ஏதாவது ஒரு முன்னெடுப்புகள் எடுக்கும் போதெல்லாம் அங்கே செல்ல வேண்டும் என்கிற ஆவல் பெரும்பாலும் எனக்கு உண்டு. அந்த அடிப்படையில் அவருடைய அந்த இணைய வழி அழைப்பையே நேர நேர் அழைப்பாக எடுத்துக்கொண்டு திருவண்ணாமலையிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். பொதுவாக இன்றைக்கி நிறைய எனக்கு முன்னாடி இந்த இந்த இடத்துல நான் இருக்கிறது ஒரு பெருமையாக என்ன க கருதுறேன்னா, தமிழாகவே தன்னை ஆக்கி கொண்ட தமிழ் கடல் மறைமலை அடிகளார் அவர்களுடைய குடும்பத்தாரும், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய வழிவந்த தோழர்களும், ப கவிஞர் பூங்குன்றன் போன்றவர்களும், குணத்தொகையின் தோழர் போன்றவர்களும், இன்னும் நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய எனக்கு தமிழ் உணர்வை, தமிழ் தேசிய அரசியலை எனக்குள் ஊட்டிய தமிழ் தந்தை என்று நான் போற்றக்கூடிய அண்ணல் தங்கோ அவர்களுடைய வாரிசுகள் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த அரங்கத்தில் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு கிடைத்தது மிக பெரும் பேராக நினைக்கிறேன். ஏன்னா தமிழர்களுக்கென்று ஒரு தனித்த கொடி வேண்டும், தமிழர்களுக்கென்று ஒரு தனித்த நாடு வேண்டும் என்பதை போல தமிழர்களுக்கென்று ஒரு தனித்த கொடி வேண்டும் என்று வலியுறுத்தி அதை வடிவமைத்தவர் அண்ணல் தங்கோ அவர்கள். நான் ஒரு காலத்தில் அந்த கொடியை அவர் சொன்ன அந்த நிறப்படியெல்லாம் வடிவமைச்சு பார்த்துருக்கோம். உண்மையிலே அது ரொம்ப வியப்பாக இருக்கும். அவ்வளோ. ஆனால் அவருடைய புத்தகங்கள் இன்னைக்கு யார்கிட்டயா இருக்கா அப்படின்னா ரொம்ப ரொம்ப இதுதான். யாருமே அந்த புத்தகங்கள் வாங்கி படிச்சிருக்கோமா அப்படின்னு தெரியாது. நானே இப்போ ஐயா பக்கமும் மீண்டும் அந்த புத்தகங்கள் எனக்கு வேண்டும் கேட்டேன். ஏன்னா ஒரு காலத்தில் கன்னிமாரா நூலகத்தில் நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து காலகட்டங்களில் அந்த நூலகமே வாழ்வியலாக கொண்டிருந்த காலகட்டங்களில் அண்ணல் தங்கோ குறித்த ஒரு நூல் ரொம்ப செல்லரிச்சு போய் கிடந்த ஒரு நூல். அங்கே கருணாநிதி அவர்கள் கூட அதுக்கு ஏதோ முன்னுரை எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த அந்த நூலை வந்து நான் எடுத்து படிக்க ஆரம்பித்த போது தான் உண்மையிலே அண்ணல் தங்கோ என்கிற ஒரு தமிழ் அறிஞர், இப்போ இந்த மேடையில் வந்து நிறைய தமிழ் இளைஞர்கள் வந்து மாணவர்கள் தமிழ் பெயராக்கிட்டாங்க இல்லைங்களா, தமிழில் பெயர் சூட்டுவதற்கென்றே ஒரு இயக்கம் நடத்திய ஒரு மிகப்பெரிய தமிழறிஞர் அண்ணல் தங்கோ அவர்கள். ஆனால் வரலாற்றில் இன்னைக்கு மறைக்கப்பட்டார். அவருடைய அந்த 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 வாழ்க்கை வரலாற்று நூல்களில் தமிழர்களுக்கென்று அவர் அவர் சொல்லாத விடயங்களே கிடையாது. தமிழர்களுக்கான கொடியை வடிவமைத்தார், தமிழர்களுக்கான பாடலை வடிவமைத்தார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற காலம் போய் எங்கே தமிழ் எதிரே தமிழ் என்று கேட்கக்கூடிய இடத்துல தமிழர்கள் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வழிபாட்டு கூடங்களில் தமிழ் கிடையாது. தமிழிலும் அர்ச்சனை. தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழர்கள் கட்டிய தமிழர்கள் உழைப்பில் கட்டப்பட்ட கோவில்களில் தமிழிலும் அர்ச்சனை என்கிற ஒரு அவமான சின்னம். அதற்கு கூட நாம் வந்து அவ்வப்போது நீதிமன்ற வாயில், நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய அறமன்ற வாயிலிலே காவல் காத்து கொண்டு அந்த நீதிமன்றம் நமக்கு உத்தரவு தருமா என்று போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழர்களுடைய தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்திலே தமிழில் வழக்காடுவதற்கு பட்டினி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். தமிழர்கள் எங்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா சட்டமும் இருக்கு. தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும், வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது, அரசாணை இருக்கிறது, நீதிமன்ற வழிகாட்டல் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி செய்த எந்த ஆட்சியாளர்களும் குறைந்தபட்சம் அந்த அரசாணை நிறைவேற்றவே கிடையாது.
எந்த கடைகளிலும் தமிழ் பெயர் பலகை பார்க்கவே முடியாது. ஆனால் என்ன கொடுமைன்னா, இவர்கள் கொண்டு வந்த அரசாணை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் மீது இதே அரசுகள் வழக்கு போடுது. அவர்கள் கொடுத்த அந்த அரசாணை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாங்கள் வந்து துண்டறிக்கை விநியோகம் செய்ய முடியாத ஒரு அடிமையாக தமிழர்கள் இருக்கிறோம். இன்றைக்கு தமிழும் தமிழர்களும் தமிழ்நாட்டில் இரண்டாம் தர குடிமக்களாக ஒரு ஏதிரிகளாக சொந்த நிலத்திலே மாற்றப்பட்டிருக்கிறோம் என்பது ஒரு வெட்கக்கேடான ஒரு நிலைதானே. இப்படிப்பட்ட நிலையில் இது போன்ற தமிழ் முன்னெடுப்புகளில் யாராவது ஒருவர் எடுத்தால் உண்மையிலே எங்களை அறியாமல் நாங்கள் வந்து அந்த நிகழ்ச்சியோடு நாங்கள் ஒன்றி போறோம். ஏன்னா எங்களுடைய வழிகளை அவர்கள் வெளிப்படுத்துறாங்க. எங்களுடைய வழிகளை, எங்களுடைய உணர்வுகளை, எங்களுடைய இயலாமை அவர்கள் முன் முன்னெடுக்கும் போது அதற்கு ஏதேனும் ஒரு வகையில் நாங்கள் துணை நிற்க வேண்டும் என்பது ஒரு தமிழனாக என்னுடைய கடமையாக நான் உணர்கிறோம். அந்த அடிப்படையில் அன்பு தோழர் இளஞ்சேந்தன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தெல்லாம் கிடையாது. உண்மையில் நான் தலை வணங்குகிறேன். ஏனென்றால் என் தமிழ் வாழ வேண்டும். அந்த தமிழ் வாழ யார் இங்கே செயலாற்றினாலும் அவர்களுக்காக நான் தலை வணங்க தலை வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை கூறி நிறைய பேசலாம். இது அரசியல் மேடை கிடையாது. எனவே இன்னும் நிறைய பேர் பசியோடு காத்து கொண்டிருக்கிறோம். எனவே அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.